வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஏக்கரா 64 சென்ட் உள்ள தென்னந்தோப்புங்க. இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து கரெக்டாக ஒரு 31 கிலோமீட்டர்லேருந்து அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலைப்பேட்டை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்துங்க இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. எல்லாமே நாட்டு தென்னை மரங்க. இந்த மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 வயசு இருக்குங்க. இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. வாரத்தில் வந்து 4 நாள் கூட்டுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு போர்வெல் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயுங்க. எல்லாமே நாட்டு மரங்க. இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து மெட்டல் ரோடுங்க. உங்களுக்கு ஒரு உள்ள ஒரு 500 மீட்டர் உள்ளே வர மாதிரி இருக்குங்க. காடு ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயுங்க. உங்களுக்கு பல்லடத்துலேருந்து கரெக்டாக ஒரு 31 கிலோமீட்டர் பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இது போர்வெல்லுங்க. இந்த போர்வெல் பார்த்தீங்கன்னா தனியாக வந்துடும் நம்மளுக்குங்க. மொத்த ஏரியா பார்த்தா 1 ஏக்கர் 64 சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து 70 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சதா முடி விலை பேசிக்கலாங்க. இந்த தோப்புக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டை ஒன்று இருக்குதுங்க. மழை வந்து தண்ணி ஃபுல்லாக நிற்குங்க. தண்ணி பிரச்சனை வராதுங்க. நம்ம வாங்கி தனியாக கிணறு வெட்டிக்கிற மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் சமாளிக்குங்க. சரியான பராமரிப்பு இல்லைங்க, அதனால தான் இந்த கண்டிஷனில் இருக்குதுங்க. வாரத்தில் வந்து 4 நாள் கூட்டு வந்துடுங்க. போர்வெல் வந்து தனியாக இருக்குதுங்க. இப்போ கூட்டில் தான் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. மொத்த ஏரியா வந்து 1.64ங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 70 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இதுதான் கிணறுங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படி இருந்தால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.